நாளைக்கு இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் தலைவர், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் முகமது மன்சூர் அவர்கள் இது சம்பந்தமாக உங்களுக்கு சொல்வார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சு.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் நாளை இஃப்தாருடைய நிகழ்வில் தளபதி அவர்கள் இஸ்லாமிய பெருமக்களோடு இணைந்து அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து அவர்களோடு நோன்பு திறக்கின்ற ஒரு சிறப்பான நிகழ்வு நடைபெறவிருக்கின்றது. இந்த நிகழ்வு சரியாக ஆறு இருபத்தி நான்கிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆறு முப்பத்தி ஐந்திற்கு மகரிபுடைய ஜமாத் நடைபெறும். ஜமாத்தோடு சேர்ந்து தளபதி அவர்களும் நம்மோடு தொழுகின்றார்கள். அதற்கு பிறகு அனைவருக்கும் இஃப்தாருடைய விருந்தும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. வரக்கூடிய அன்பர்கள் தயவு செய்து அவர்களுடைய அழைப்பிதழோடு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
மொத்தம் எவ்வளோ பேர் பங்கேற்க போகிறாங்க?
வரக்கூடியவங்க எல்லாரையுமே நம்ம வரவேற்கிறது கண்டிப்பான அவசியம்.
நாளைக்கு எப்படி பார்த்தாலும் இதில் ஒரு மூவாயிரம் பேர்கிட்ட பங்கேற்பார்கள் என்பது.